இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இயேசுவின் கல்வாரி பலியை இன்னும் ஆழமாக உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கெடுக்கிற போது அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து குருவானவர் வசீகர வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கின்ற போது அது இயேசுவின் திரு உடலாகவும் திரு இரத்தமாகவும் மாறுகிறது. அன்று இறுதி ராவுணவின் போது சாதாரண அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்து இயேசு உதிர்த்த இந்த வார்த்தைகளை உடனிருந்தவர்கள் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அடுத்த ஓரிரு நாட்களில் இயேசு சிலுவையில் தன் உயிர் விடுகிற போதுதான் அன்று அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். நமக்காக தன் உடலையும் இரத்தத்தையும் இழக்கப் போகிறார் என்பதை அன்றே நினைவுபடுத்தும் வண்ணமாக இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த நற்கருணையை அவர்கள் நினைவில் கொண்டார்கள். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நற்கருணையை வழிபாடு வழியாக ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை நாம் நினைவு கூறுகிறோம். நமக்காக அவர் சிந்திய இரத்தம், நமக்காக அவர் கொடுத்த உயிர் தியாகம் என்பது நமது வாழ்வை மாற்றிக்கொண்டு இறைவனுக்கு உகந்தவர்களாக இருப்பதற்கான அழைப்பு என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக நற்கருணையின் மீதான இன்னும் ஆழமான அன்பையும் நம்பிக்கையையும் அதிகரித்து கொண்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.